நான் பேர் குறிப்பிட விரும்பல. ஒரு நடிகை ஒருத்தவங்க மத்திய அமைச்சர் எல்முருகனோட நேரடி நெருக்கத்துல இருக்காங்க. இவர் வீட்டுல ரெண்டு தடவை நாளைக்கு தமிழ் புத்தாண்டு கொண்டாடுறாரு, ரெண்டு தடவை நாளைக்கு பொங்கல் கொண்டாடுறாரு. பிரதமர் வந்து கலந்துக்கிறாரு எல்முருகன் வீட்டுல. பிரதமர் வர நிகழ்ச்சியில கூட அந்த நடிகை நிக்குது.
தில்லானா தில்லானா.
ஆனா அது எல்முருகன் வீட்டு நிகழ்ச்சியில மட்டும்தான் இருக்குது.
தில்லானா தில்லானா
ஆனா அது எல்முருகன் வீட்டு நிகழ்ச்சியில மட்டும்தான் இருக்குது.
ஏய் உடும்ப மரவட்ட மாதிரி இருக்கிற உனக்கு மசால் வட்ட சைஸ்ல எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குடா.
ஒண்ணும் இல்லடா,
உன் கலருக்கு தெரியாது மச்சி.
பெட்ரோல் டீசல் விலை பொறுத்தளவுக்கு மத்திய அதாவது அந்தந்த கம்பெனிகள், எண்ணெய் நிறுவனங்கள் அதை உலக பொருள் உலக சூழ்நிலைக்கு, உலக பொருளாதாரத்தை முன்னிட்டு உலக அளவிலான விலையை, சர்வதேச விலையை நிர்ணயிக்க.
பிரதமர் தான் வீட்டுக்கு நிகழ்ச்சி வரப்ப இப்ப நான் என் வீட்டுக்கு நாளைக்கு வராங்கன்னா என் பொண்டாட்டி என் பிள்ளைங்களை தான் நிப்பாட்டி வைப்பேன். அவர் ஒய்ஃப் அவர் பிள்ளைங்கள ஸ்கிரீன்ல இல்ல சார். எல்லா இடத்துலயும் இந்த நடிகை மட்டும்தான் சார் நிக்கிறாங்க. எங்க போனாலும் இந்த நடிகை ஆல்வேஸ் எல்முருகன் தான் இந்த நடிகை, எல்முருகன் தான் இந்த நடிகை.
எல்லாரும் சேர்ந்து ஆபரேஷன் பண்ணலாம்.
நாங்களுமா டாக்டர்?
கோஆபரேஷன் கேள்விப்பட்டது இல்லையா, அதை பண்ணுங்க.
மக்களுக்கெல்லாம் வந்து அல்வா கொடுக்கறதுக்கு நிர்மலா சீதாராமன் வந்து தயாராகிட்டு இருக்காங்க.
சாக்லேட் கொடுப்பாங்க, கேக் கொடுப்பாங்க, நீங்க அல்வா தரீங்க.
மத்தவங்கள பத்தி எனக்கு தெரியாதுங்க. நான் எப்பவுமே எல்லாருக்கும் அல்வா கொடுக்கறதாங்க பழக்கம்.
அதுல என்ன எனக்கு புரியலன்னா, அல்வாங்க எல்லாருக்குமே தெரியும், அதை கூட ரிப்பன் மாதிரி வெட்டுறாங்கப்பா நிர்மலா சீதாராமன்.
எல்லாரும் பண்ற மாதிரி பண்ண மாட்டேன், ஏதாவது வித்தியாசமா தான் பண்ணுவேன்.
வித்தியாசமான எப்படி? கக்கா போயிட்டு வாய் கழுவிப்பியா?
ஹலோ,
ஓகே.
அது ஒரு த்ரில்லிங்கா அப்படி கொண்டு போவாங்க. இருபத்தி மூணாம் தேதி போட்டு உடைச்சிருவாங்க. அன்னைக்கு இதுக்குதான் இவ்வளவு கிண்டுனீங்களாங்கிற மாதிரி ஏதோ.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
ஓகே,
அது ஒரு த்ரில்லிங்கா அப்படி கொண்டு போவாங்க.
இந்த காலை பிடிங்க அசிஸ்டன்ட், நீங்க இந்த காலை பிடிங்க.
எனக்கு ஒரு காலு
இந்தாங்க, நீங்க எத்த பிடிங்க. பேஷண்ட் நேம் என்னங்க?
Broiler doctor.
இருபத்தி மூணாம் தேதி போட்டு உடைச்சிருவாங்க. அன்னைக்கு இதுக்குதான் இவ்வளவு கிண்டுனீங்களாங்கிற மாதிரி ஏதோ.
ஃபேமிலிக்கு எல்லாம் சொல்லியாச்சா?
எல்லா சொந்தக்காரங்களும் இங்கதான் இருக்காங்க டாக்டர்.
ஓ, எல்லாரும் ஒரே ஃபேமிலியா? வெரி
இங்கதான் ஃபேமிலி டாக்டர் ஆச்சே.
பொறுத்தது பார்ப்போம். என்னன்னா வேலை வாய்ப்பின்மைங்கிறது இந்தியாவில் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கு. குஜராத் இப்பதான் வந்து பார்த்தோம், ஒரு ஹோட்டல் ஒரு பத்து பேருக்கான போஸ்ட்டுக்கு ஒரு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் முட்டி மோதி அங்க இருக்கிற அந்த முன்னாடி இருக்கிற அந்த கம்பிகள்லாம் உடைச்சிட்டு போற அளவுக்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
முதுகுல குத்திட்டு இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
ம்.
இப்ப அதே மாதிரி மும்பையில ஏர் இந்தியா நிறுவனம் வந்து வேலை வாய்ப்புக்கு ஆள் எடுக்க போறோம்னு அறிவிச்சிருக்காங்க.
ம்.
உடனே அங்கேயுமே ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் இளைஞர்கள் வந்து திரண்டுட்டாங்க. கம்பெனி இப்படி எதிர்பார்க்கவே கிடையாதான்.
பாரதத்தின் நிரந்தர பிரதமர் நரேந்திர மோடி, பாரதிய ஜனதா கட்சியாளர் நரேந்திர மோடி.
இல்லாட்டியும் செக்யூரிட்டி ரெசியூம் மட்டும் கொடுத்துட்டு நீங்க போங்க, நாங்க தேவையான நாங்களே எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. இப்ப கம்பெனிஸ் என்ன பண்றாங்க, ஐயோ இவ்வளவு பேர் வேலை வாய்ப்பு இல்லாம இருக்காங்களா,
ம்.
வறுமை நீக்கி வளம் சேர்ப்பவர் நரேந்திர மோடி, வாழ்வாதாரம் உயர செய்பவர்.
அப்போ நம்ம டைரக்டா இன்டர்வியூ கூப்பிட்டா பெரிய பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு ரெசியூம் மட்டும் அனுப்பிச்சு விடுங்க, நாங்களே செலக்ட் பண்ணி உங்களுக்கு கால் பண்றோம் ஸ்டேஜுக்கு வந்து மாறுறாங்களா இந்தியாவில.
இது உத்தரவா போடக்கூட வாய்ப்பு இருக்கு. ஐயோ தெரியுதே வேலை வாய்ப்பு இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு.
இவ்வளவு ரெடி பண்ணி கடைசியில இதை மறந்துட்டோமே. ஐயோ, இந்த போட்டோ பார்த்தா என்ன எல்லாமே முடிஞ்சு போயிருமே. ஓ உட்காந்து. அப்பா
ஏற்கனவே மோடி கவர்மெண்ட்டுக்கு அந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ஒரு பெரிய பிரச்சனையா தான் இருக்கு.
ஆமா, இது முக்கியமா எங்கெல்லாம் கூட்டம் கூடுதோ, எங்கெல்லாம் பிஜேபி இருக்காங்களோ அங்கெல்லாம் கூட்டமே கூடுது. குஜராத்ல யார் அரசாங்கம்? பாஜக அரசாங்கம். மகாராஷ்டிரா யாரோட அரசாங்கம்? பாஜக அரசாங்கம்.
கடவுளையே சோதிக்கிற அளவுக்கு இப்ப மக்கள் முன்னேறிட்டீங்க. கடவுளை
என்ன லூசு மாதிரி பேசுறான்? நம்ம இவனை தானே சோதிச்சோம், என்ன கடவுளை சோதிச்சோங்கிறான்?
நான் கடவுளை நேரடி வாரிசு.
இது இவங்கதான் முன்னாடியே மோடி இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லிட்டாரு, பக்கோடா போடுங்க அப்படின்னாரு.
சார் நீங்க எங்கேயோ போயிட்டீங்க சார்.
பக்கோடா போடுங்க அப்படின்னாரு.
இப்ப இன்னொரு சொல்லிருக்காரு, பஞ்சர் கடை வைக்கலாம் அப்படின்ட்டு.
பஞ்சர் போடுங்கன்றாரு. பக்கோடா போடுங்க அப்படின்னாரு.
இப்ப இன்னொரு சொல்லிருக்காரு, பஞ்சர் கடை வைக்கலாம் அப்படின்ட்டு.
பஞ்சர் போடுங்கன்றாரு.
வரட்டுமா?
பிரதமர் மோடி வந்து படிச்சா வேலை கிடைக்காது தெரிஞ்சுதான் காலேஜஸ் எல்லாம் ஆரம்பிக்கிறாரா? உள்துறை அமைச்சர் வேலையெல்லாம் தொடர்ந்து வைக்கிறாரா அவரு?
மாட்டு மூத்துறோம், தேர்தல் பத்துறோம், கேள்வி கேட்டாக்க ஈட்டி வந்துடுறோம். திருட்டு புத்திடா, தேர்தல் யுக்திடா, இருக்கவே இருக்குது தேசபக்திடா. ஆசை காட்டலாம், ஆட்டைய போடலாம், ஓட்டு மிஷின்லயே ஓட்டைய போடலாம், எலெக்ஷன் நடக்கலாம், நக்கிட்டும் போடலாம், தோத்து போனாலும் எம்பிய வாங்கலாம். அடிச்சுக்க சூடா பஜ்ஜி பஜ்ஜி, பாலியல் ஜல்சா, கட்சி கட்சி, லேடிஸ் சேஃப்டி, மச்சி மச்சி, எப்படி நம்ம ஜியோட ஆட்சி.
மயிர புடுங்கி நட்டு நிக்க வைக்க.
ம், அவங்கெல்லாம் மோடி வேற ரெண்டு டிகிரி முடிச்சிருக்காரு. அவர் என்ன பஞ்சர் கடையா வச்சிருக்காரு?
ஒரு டிகிரி ஒரு டிகிரி தானே?
இல்ல ரெண்டுன்னு சொன்னாங்க.
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம். என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
அதெல்லாம் கேட்காதீங்க, அப்படியே விட்டுருங்க. அது வந்து
கேட்டா இருபத்தி ஆயிரம் ஃபைன் கட்டணும்.
எங்க பச்ச? நான் எங்க பச்ச? அதான்டா கேக்குறேன், நீ எங்க பச்ச? அதான்டா சொல்றேன், எங்க பச்ச? ஏ கர்மாந்திர புடிச்சோன்னு நீ எங்கடா பச்ச?
தனியா புடிச்சோனே நான் எங்க பச்ச?
சரியா?
ஆமா, அதனால இப்ப பஞ்சர் கடை வைக்கிறதுக்கு இவங்க ஆட்சி நடத்துறாங்க பிஜேபி.
என்ன பிரச்சனை? அது நிக்குதே மூதேவி, அதோட பிரச்சனை தான். நாட்டை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு படுகுழியில தள்ளிட்டான்.
பத்து வருஷமா நாட்டை நாச
சீமான் எல்லா இடங்கள்லையும் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை சீமானுடைய கொள்கைன்னு முன்வைப்பது என்பது வேறு. ஒட்டுமொத்த தமிழினத்தினுடைய குரல் இது, தமிழ் தேசிய இனத்தினுடைய அடையாளம்னு சீமான் தன்னை தமிழ் தேசிய அடையாளத்தின் அடையாளமா முன்னிறுத்துகிறார். அந்த அதிகாரத்தை சீமானுக்கு கொடுத்தது யாருன்னு யார்
நானும் வேணாம்னு சொன்னேன்.
யாரு?
நான் தான்.
மூக்குத்தி அம்மன் டூ படத்தில் நயன்தாரா அம்மனமாக நடி அம்மனாக நடிப்பது நயன்தாரா அம்மனமாக நடி அம்மனாக
இல்ல புரியல.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
குழந்தாக்கா மாவனா நீ
மறந்துட்டீங்களா மாமா? நான் படிச்சு முடிச்சு வந்த உடனே நீங்க தானே எனக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்தீங்க.
எனக்கா ஒண்ணு செய்வியாடா?
அறுத்துக்கிட்டுமா?
லூசுடா, லூசு இல்லனே, மென்டலு. என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.